ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம வெயிலுக்கான சூப்பரான ஒரு டிரிங்க்ஸ் பார்க்கலாங்க. ரொம்பவே வெயில் அதிகமாக இருக்குது. இப்போ ஒடிஷாவில் வந்து அது இதே போல் தான் இருக்குது. சென்னையிலையும் அந்த மாதிரி தான் ரொம்ப வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது எல்லா இடத்துலையுமே. வெயிலை சமாளிக்கிறதுக்கு நமக்கு இந்த மாதிரி கொண்டக்கடலை வறுத்தது இருக்கு இல்லைங்களா, இதை வந்து தோலோடு எடுத்துக்கோங்க. இதை மிக்சியில் போட்டு நல்ல ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். ரீசெண்டாக தான் ஒடிஷாவில் திடீர்னு மழை வந்தது. பயங்கரமாக மழை வந்த அப்புறமா இப்போ பயங்கர வெயிலும் இருக்குது. சென்னையிலையும் அந்த மாதிரி தான் எல்லாருமே சொல்லுவாங்க, ரொம்ப அதிகமாக வெயில் இருக்குதுன்னு சொல்லி. வெயிலுக்கு நம்ம சில்லுன்னு இருக்கட்டும்னு சொல்லி எந்த ஜூஸோ இல்லை ட்ரிங்க்ஸோ வாங்கி குடிச்சிருவோம். ஆனால் அது நமக்கு உடம்புக்கு நல்லது இருக்கோ இல்லையோ தெரியாது. ஆனால் இந்த மாதிரி ட்ரிங்க்ஸை நீங்கள் குடிச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ சூப்பராக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு எனர்ஜெட்டிக்காக இருக்கும். அதோட கூடவே வந்து ரொம்பவே வந்து ஒரு ஹெல்த்தியான ஃபீலிங்கும் கிடைக்கும். வெயிலே வந்து உங்களுக்கு தெரியாத மாதிரி இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ரொம்பவே ஈஸியாகவும் இதை நம்ம செஞ்சிடலாம். மிக்சியில் போட்டு நல்ல ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. எப்படி எந்த அளவுக்கு வந்து நம்ம அரைக்கணும்னா சுத்தமாக வந்து நல்ல நைஸாக இருக்கணும், அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் வந்து சின்ன சைஸில் கிளாஸில் எடுத்திருக்கேன், அதனால் ஒரு ஸ்பூன் எடுக்கிறேன். இதில் கல்கண்டு பவுடர் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக கல்கண்டு பவுடர் சேர்த்துக்கோங்க. இதுதான் உடம்புக்கு ரொம்ப வந்து சில்லுன்னு இருக்கும். அதனால தான் கல்கண்டு பவுடர் சேர்க்கணும். இதில் தண்ணி, இது வந்து ரொம்ப தண்ணி வந்து ஐஸ் மாதிரியெல்லாம் நான் சேர்க்கலை. நார்மலாக ஜஸ்ட்டு லைட்டாக சில்லுன்னு இருக்க தண்ணியை வந்து நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் சில்லுன்னு இருக்க பால் இல்லை சில்லுன்னு இருக்க தண்ணி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் மெயினாக அரைச்ச இந்த பவுடரில் நம்ம கல்கண்டு பவுடர் சேர்க்கணும். இப்போ இந்த பவுடரை அப்படியே நம்ம டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சு தினமும் யூஸ் பண்ணலாம். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இதை நீங்கள் நம் வெயில் டைம்னு இல்லை, ஈவினிங் டைமில் கூட குடிக்கலாம். மத்தியானம் குடிங்க, ஈவினிங் டைம் எல்லா டைம்லேயும் உங்களுக்கு எப்போ வந்து குடிக்கணும் சில்லுன்னு தோணுதோ அப்போ குடிச்சிக்கோங்க. கண்டிப்பாக ஒரு எனர்ஜியான ஃபீலிங் கிடைக்கும். இதை வந்து நீங்கள் ஃப்ளாஸ்கில் கூட ஊற்றி வச்சுக்கிட்டு எங்கேயாச்சும் வெளியில் போகிறீங்க வரீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து பொதுவாக நம்ம டக்குன்னு வந்து ஜூஸ் கேட்பாங்க, கடையில் ஏதாவது விற்கிறது அந்த மாதிரி வாங்கி கொடுத்தோம்னா அது நல்லா இருக்காது. இதையே நம்ம ஃப்ளாஸ்கில் ஊற்றி வச்சுட்டோம்னா சில்லுன்னு அப்படியே இருக்கும், நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அதோட நாமளுமே வந்து வெளியில் எதுவும் வாங்கி குடிக்காமல் இந்த மாதிரி கொடுக்கலாம். பசங்கள்லாம் சும்மா ஜஸ்ட் ஒரு கடை வந்தாலுமே போதும், அப்படியே இப்போ அடிக்கிற வெயிலுக்கு ஒரு ஐஸ்காரை விட மாட்டாங்க, ஒரு ஜூஸ்காரை விட மாட்டாங்க. அவ்வளோ வந்து வெயில் ஜாஸ்தியாக இருக்குது. நீங்கள் இதை செஞ்சு வச்சுட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கு அடிக்கடி கிளாஸில் ஊற்றி கொடுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு எனர்ஜிக்கான ட்ரிங்க்கு. இந்த பவுடரில் கல்கண்டு பவுடர் சேருங்க. அப்போ தான் வந்து வயிறு வந்து சில்லுன்னு இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமா இருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.